Jai Sri மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நம்ம குரு அதிசார பெயர்ச்சி கும்ப ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த குரு அதிசாரம் எப்போ அப்படின்னா பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் வந்து இந்த குரு அதிசாரமாக மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு வராரு. இது வந்து ஒன்றரை மாச காலகட்டம் தான். இது வந்து நான் சொல்லக்கூடியது வந்து திருக்கணிதப்படி தான். ஸோ அதனால அதுக்கப்புறம் குரு வந்து வக்ரகதியாகி கடகராசிலேருந்து மிதுன ராசிக்கு மறுபடியும் போயிடுவாரு. இந்த ஒன்றரை மாச காலகட்டம் நீங்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்க போகுது அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். வழக்கம் போல தான். இந்த கும்பராசிக்கு மட்டும் எனக்கு பலன் சொல்லும்போது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. ஒரே ஒரு விஷயம், நான் வந்து நெகட்டிவாக சொல்கிறேன்னு மட்டும் எடுத்துக்காதீங்க. நான் உங்களுக்கு பா அதாவது என்ன பிரச்சனைகளை நீங்கள் கையாளணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். என்னால் ஒரே ஒரு கும்பராசிக்காரங்க நல்லா இருந்தால் அது எனக்கு மிகப்பெரிய லெவலில், ரொம்ப ரொம்ப பெரிய லெவலில் எனக்கு வந்து சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா வந்து உங்களுக்கு ஆல்ரெடி வந்து உங்களுடைய ராசியில் ராகு இருக்காரு, அப்புறம் ஏழரை சனி இருக்கு. இப்போ குருவோடைய பார்வை இருந்து உங்களைய கொஞ்சம் காப்பாத்திட்டு இருக்கும். இப்போ குருவோடைய பார்வையும் ஆறாம் இடத்துக்கு வந்துருச்சு. குரு ஆறுல போய் மறையிறாரு. அப்போ குருவோடைய அனுகிரகம் இல்லை. அப்போ இந்த ஒன்றரை மாசம் ரொம்ப கவனமாக தான் இருக்கணும். கஷ்டமாக தான் இருக்கு குரு கும்பராசி நேயர்களை நினைச்சு. உங்களுக்காக கட்டாயம் நான் அம்பாள் கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்குவேன். பொதுவாகவே இந்த ஒன்றரை மாதம் நீங்கள் ரொம்ப அமைதியாக இருக்கணும். குரு ஆறாம் இடத்துக்கு இருக்காரு. குருவோடைய பார்வை இல்லை அப்படிங்கும்போது இப்போது யாராவது ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், ஏன் குரு பார்வை ரொம்ப முக்கியமானது அப்படின்னா, நம்மளை ஒருத்தவங்க வந்து பார்க்குறாங்க அப்படின்னாலே நம்ம வந்து எப்போவுமே ஒரு கான்சியஸாக தான் இருப்போம். அதே மாதிரி தான் இப்போது நம்ம உங்களை வந்து ஒருத்தன் அடிக்க வரான்னு வச்சுக்கோங்களேன், அந்த நேரம் பார்த்து நான் உங்களை வந்து இப்போ நீங்கள் போயிட்டுருக்கீங்க, உங்ககிட்ட இருந்து நகை திருட வரான், இந்த மாதிரி ஒரு திருடன் வரான்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல ஒரு போலீஸ் பார்வையோ அல்லது வேற மக்கள் வந்து பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அவன் திருடாமல் ஓடிடுவான். யாரும் இல்லை, யாரும் பார்க்கலைனா தான் அந்த இன்சிடென்ட்டே நடக்கும். அதே மாதிரி குருவோடைய பார்வை இருக்கும்போது தலைக்கு வர்றது தலைப்பாயோட போயிடும். கஷ்டம் இருக்கும், ஆனால் பெரிய லெவலில் கஷ்டம் வராது, அதை சமாளிக்கக்கூடிய லெவலில் கஷ்டம் வரும். ஆனால் இந்த குரு பார்வை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கஷ்டத்தை சமாளிக்கிறது சிரமமாக இருக்கும். ஆனால் வாழ்க்கையில் போராடி ஜெயிக்கும் போது அதோடைய மகிழ்ச்சிங்கிறது வேற. அதனால கொஞ்சம் வந்து இந்த ஒரு மாச காலம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். எல்லா விஷயத்துலையும் நல்ல நாலேஜான ப நபர்கள் தான் வந்து கும்பராசிக்காரங்க. ஆனால் இப்போ கூடுதலாக கவனமாக இருக்கணும். அதாவது நமக்கு கெட்ட காலகட்டங்களில் நம்மளுடைய அறிவு, அதாவது மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்க மாட்டோம், அது மூளைக்கு போய் சேராதா என்னன்னு தெரியல, நமக்கு எல்லா விஷயமும் தெரியும் அப்படிங்கக்கூடிய அந்த இதுலேயே டக்கு டக்குன்னு ஒரு முடிவெடுப்பீங்க. இந்த ஒன்றரை மாத காலகட்டம் ஒரு இம்மிடியட்டான நீங்கள் செயலை செய்யணும், முக்கியமான முடிவு எடுத்தே ஆகணும்னா அதை நாலு பேரை கூப்பிட்டு வச்சு அதை ஒரு முடிவாயிடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா வீட்டில் உங்களுடைய பேரண்ட்ஸ் கிட்டயோ அல்லது உங்களுக்குன்னு நலம் விரும்பிகள் இருப்பாங்களா, அவங்க கிட்ட அட்வைஸ் கேட்டு அதை அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு எடுங்க. எப்பவுமே இந்த காரியத்தை நம்ம செய்யும் போது அதுக்கு என்ன நெகட்டிவான நமக்கு இம்பாக்ட் வருது அப்படிங்கிறத ஒரு செகண்ட் யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் எடுங்க. பாசிட்டிவா வர்றதுல பிரச்சனையே இல்லை, அதை நம்ம எப்படி வேணா ஹேண்டில் பண்ணிக்குவோம். ஆனால் நெகட்டிவா வர்றது மட்டும் பெரிய லெவலில் நமக்கு பிரச்சனை, அதை எப்படி ஹேண்டில் பண்றதுனே தெரியாம போயிடும். ஸோ அதனால இந்த விஷயங்களை நான் சொல்றேன் உங்களுக்கு. பொதுவாகவே குருவோடைய பார்வை ரெண்டாம் இடத்துக்கு இருக்கு. பண ரீதியா உங்களுக்கு பிரச்சனை கிடையாதுங்க. ஏன்னா ரெண்டாம் இடம் தனஸ்தானத்தை பாக்குறாரு குரு. ஆறுல இருந்தாலுங்க இதுல இன்னொரு பிளஸ் பாயிண்ட் என்னன்னா கடன் ரீதியா இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கம்மி பண்ணுவாரு. ஏன்னா குரு எங்க வராரோ அந்த இடத்த கொஞ்சம் இது பண்ணுவாரு. அப்ப வந்து என்னன்னா உங்களுக்கு கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு கடன், கடனால பிரச்சனையா இருக்கு, என்னால ரொம்ப மூச்சே விட முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்குலாம் கடன் ரீதியா இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே நிவர்த்தி பண்ண போறாரு, சால்வ் பண்ண போறாரு. குரு பன்னெண்டாம் இடத்தை பாக்குறாரு. அது இல்லாம உங்களுக்கு பத்தை பாக்குறாரு. தொழில் ரீதியா நல்ல வருமானம் வரப்போகுதுங்க. தொழில் நல்ல முன்னேற்றம். உங்களுடைய கோபங்கள், உங்களுடைய கஷ்டங்கள், நஷ்டங்கள், உங்களுக்கு ஆத்திரம் வரும்ல, அதெல்லாம் தூக்கிட்டு போய் அப்படியே உங்க தொழில போட்டுருங்க. தொழிலை காமிங்க, இரவும் பகலுமா வேலை பண்ணுங்க. கட்டாயம் நிறைய காசு பணத்தை அள்ள முடியும். அதே மாதிரி பன்னெண்டாம் இடத்தை பாக்குறாரு, ஒரு பிரான்ச் போடுறது, அதே மாதிரி தொழிலுக்காக வெளிநாடு போறது, இந்த மாதிரி விஷயங்களையும் குரு ஏற்படுத்தி கொடுத்துருவாரு. அதே மாதிரி உத்தியோக ரீதியா இருக்கவங்களுக்குலாம் இது ரொம்ப சூப்பரான டைமு. நல்ல ப்ரொமோஷன் வர்றது. ஆனா உங்களை வந்து ப்ரொமோட் பண்ண விடாம சில ஆட்கள் வந்து பண்ணுவாங்க. அதுக்கெல்லாம் வந்து நீங்க ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், ஆஞ்சநேயர் வழிபாடு கட்டாயம் ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை கண் முன்னாடி வந்து ஆஞ்சநேயர் நிறுத்திடுவாரு. அதனால ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க, காளி வழிபாடு பண்ணுங்க. இது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. ஏன் வந்து ஆஞ்சநேயர் அப்படின்னா உங்களுக்கு சனியோடைய தாக்கம் இன்னும் பரிபூரணமா போகல. அதனால ஆஞ்சநேயர் வழிபாடு சனிக்கிழமை சனிக்கிழமை. இதுக்கு அடுத்தது உங்களுடைய ராசியிலே ராகு இருக்காரா, அதனால வந்து சனிக்கிழமை ராகு காலம் ஒன்பது மணில இருந்து பத்தரை மணி வரைக்கும் ராகு காலம் இருக்கு. இந்த ஒன்றரை மணி நேரத்துல காளியை நினைச்சு ரெண்டு தீபம் போடுங்க, நல்லெண்ணெய் தீபம் போடுங்க. உங்களுக்கு எதிரிகள் எவ்வளவு பெரிய எதிரிகளா இருந்தாலும் சரி, எதிரினா மனித ரூபத்திலையும் இருக்கலாம், அல்லது வந்து பாத்தீங்கன்னா வேற ரூபத்திலையும் இருக்கலாம். என்னன்னா நம்மளுடைய தடை நமக்கு ஒரு எதிரி தான். நம்ம செய்ய முடியாத ஒரு விஷயத்த செய்யணும்னு நினைக்கிற ஒரு சோம்பல் நமக்கு எதிரி தான். நமக்கு வந்து வளர்ச்சி அடையறதுக்கு எந்த விஷயம் தடையா இருக்கோ அது எதுவா இருந்தாலும் சரி, மனித ரூபத்திலயா இருந்தாலும் சரி, வேற ரூபத்திலயா இருந்தாலும் சரி, அது எல்லாமே எதிரிகள் தான். நம்மளுடைய கெட்ட எண்ணங்கள் எதிரி தான். ஸோ அதனால அந்த விஷயங்களெல்லாம் அழிக்கிறதுக்குன்னே இருக்கக்கூடியவ தான் வந்து காளி, மகா காளின்னு சொல்லக்கூடியவங்க. அவங்கள வழிபாடு பண்ணுங்க. அது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லுங்க. ஏன்னா உங்களுக்கு உத்தியோகத்துல இருக்கவங்களுக்கு நல்ல வளர்ச்சி, அந்த வளர்ச்சியை யாரெல்லாம் தடுக்கிறாங்களோ அவங்களாம் தவிடு பொடியாக்கிடுவா இந்த காளி. அதனால அவங்கள வழிபாடு பண்ணுங்க. பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம் ரொம்ப அற்புதமா இருக்கு. மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், தொழில் மூலியமா நல்ல வருமானம், நிரந்தர வருமானம் இது எல்லாமே இருக்கு. அதனால நல்ல காசு பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. நிரந்தரமான வருமானங்கள் வரக்கூடியது.
நிறைய புது புது ஆர்டர் கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு. தொழிலை வந்து விரிவுபடுத்துறதுக்கு உண்டானது, தொழிலை மறுபடியும் முதலீடு போடுறது, புதுசா ஒரு தொழிலை தொடங்குறது, தொழில் தொடங்குறதுக்காக கடன் கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணுங்க. இது எல்லாமே கட்டாயம் உங்களுக்கு நடக்கும். அதே மாதிரி குரு ஆறாம் இடத்துல இருந்து பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால அதாவது சுப விரயம் ஒன்று இருக்கு. அதனால வீடு வாங்குறது, சொத்து சேர்க்கை, இந்த மாதிரி விஷயங்களை நீங்க பண்ணுங்க. தொழிலுக்காக ஒரு வாகனம் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்களை ஏற்படுத்தும். புதுசா தொழில் தொடங்குறதுக்கே உங்களுக்கு கடன் கிடைக்கும். தொழிலுக்காக வெளிநாடு ப பிரயாணங்கள், வெளியூர் வெளிமாநிலம் பிரயாணங்கள் இதெல்லாமே இருக்கு. தொழிலுக்காக வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் பயணங்கள் உறுதியாக இருக்கு. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஐடி ஃபீல்டு, இன்ஜினியரிங் ஃபீல்டு இந்த மாதிரி இருக்கவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபாரின் போய் வேலை செஞ்சால் நல்லா இருக்குமே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த டைம் வந்து ரொம்ப நல்ல டைமு. ட்ரை பண்ணுங்க. ஏன்னா இப்போ வந்து ஆல்ரெடி வந்து ஃபாரின்ல இருக்கவங்களாம் இங்கே வரீங்க, இந்தியாவுக்கு வந்துடுறாங்களே அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். அமெரிக்காவில் மட்டும்தான் நமக்கு பிரச்சனை, வேற எந்த கண்ட்ரியிலும் நமக்கு பிரச்சனை கிடையாது. அதனால் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. யூரோப் கண்ட்ரிஸ்க்கு போகிறதுக்கு உண்டானது, அதே மாதிரி வந்து கல்ஃப் கண்ட்ரிஸ் போகிறதுக்கு உண்டானது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சூப்பராக உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா குரு பன்னெண்டில் இருக்கனால வெளிநாடு வெளிமாநிலம் கட்டாயம் நீங்கள் போடக்குண்டான அமைப்புகள் உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்குலாம் இருக்குது. நல்ல ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு உண்டானது. உத்தியோகத்துல எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு நல்ல சேலரி இன்க்ரிமெண்ட், ஏன்னா ரெண்டாம் இடத்தை பார்க்குது ஆறுல இருந்து சேலரி இன்க்ரிமெண்ட்டு, நீங்கள் உங்களை பாராட்டி காசு கொடுக்கறதுக்கு உண்டானது. உயர் அதிகாரிகளுடைய அங்கீகாரமும் அன்பும் ஆதரவும் கிடைக்கும், பாராட்டுகளும் கிடைக்கும், நல்ல ப்ரொமோஷன்களும் கிடைக்கும். கும்ப ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு சூப்பரான டைமு. நீங்கள் நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணுங்க, பொறுமையாக இருங்க. அதே மாதிரி உங்களுடைய ஹெல்த் விஷயத்தில் கும்பராசியில் இருக்கக்கூடிய ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி ஹெல்த் விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும். பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால ஆறுல இருந்து அப்போ மருத்துவ விரயம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அதனால சின்ன விஷயத்தோட நீங்க வந்து போயிடணும். அதாவது ஒரு சின்ன ப்ராப்ளம்னா உடனடியாக மருத்துவரை ஆலோசிச்சிங்கன்னா ஆயிரம் ரூபாய் ஐநூறு ரூபாயிலேயே போய் முடிஞ்சிரும். இல்லை அதுனா அது வந்து லட்சக்கணக்கில் கொண்டு போய் விட்டுறாதீங்க. அதனால ஹெல்த் சார்ந்த விஷயங்களை ரொம்ப கான்சியஸாக இருக்கிறது நல்லதுங்க. இதுக்கு அடுத்தது குடும்பத்திற்கிடையே வந்து பார்த்தீங்கன்னா சிறு சிறு சண்டை சச்சரவுகள்லாம் வர்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. கும்பராசியில ஆணாக இருந்தால் சரி, கண கணவனாக இருந்தால் மனைவி கிட்டையும், மனைவியாக இருந்தால் கணவன் கிட்டையும் ஒருத்தர் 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 வந்து அண்டர்ஸ்டாண்டோட நடந்துக்கிறது ரொம்ப முக்கியம். ஆறாம் இடத்துல இருக்கனால பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறதுனாலையும் பேச்சு வார்த்தைகள் அது வந்து ஒரு உறவை கெடுத்துடக்கூடாது, ரிலேஷன்ஷிப்பை பிரேக் பண்ணி விட்டுறக்கூடாது. இந்த கோர்ட்டு கேஸு பஞ்சாயத்தெல்லாம் வரதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. அதனால உங்களுடைய உறவுகளில் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், நிறுத்தி நிதானமாக கடைபிடிக்கணும். முக்கியமாக சதய நட்சத்திரக்காரங்க, அதனால உங்களுடைய விஷயங்களை ஒவ்வொருத்தரும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து கடைபிடிச்சாதான் ரொம்ப ரொம்ப நல்லது. மிகப்பெரிய லெவலில் உங்களுக்கு மாற்றங்கள் இருக்குது. அது வந்து நல்லதா கெட்டதான்னு உங்கள் கையில் தான் இருக்குது. குரு ஆறில் இருக்கிறது நல்லது கிடையாது. அப்போ உறவுகள் கிட்ட அனுசரித்து போனால் மட்டும்தான் வாழ்க்கை. எடுத்தோம் கவுத்தோங்கிறத பேசுகிறத இந்த ஒரு மாத காலகட்டத்தில் தான் அமைதியாக போயிருங்க, அதான் நல்லது. இதுக்கு அடுத்தது வந்து கலைத்துறை சார்ந்தவங்களுக்குலாம் மிகப்பெரிய லெவலில் மாற்றங்கள் இருக்குது. வெளிநாடு போகிறதுக்கு உண்டானது, வெளிநாட்டில் போய் உங்களுடைய ஃபங்க்ஷனை நடத்துறது, உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துறது, இது மூலியமா நல்ல காசு பணம் சம்பாதிக்கிறது, இதெல்லாம் நல்ல அமைப்புகளாக இருக்குது. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் வந்து மிகப்பெரிய லெவலில் நான் யோகம் தான் சொல்லுவேன். ஏன்னா அவருக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்க்குது, பத்தாம் இடத்தை பார்க்குது, குரு பத்தாம் இடத்தை பார்க்குது, ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால நல்ல வளர்ச்சிகள் இது எல்லாமே இருக்குது. குருவோடைய அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் பளிச்சுன்னு வெளியில தெரிய முடியும். ஆனாலும் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களை செய்யுங்க. காசு பணம் சம்பாதிக்கிறதுக்கு அரசியல்வாதிகள் காசு பணம் சம்பாதிக்கிறது, புது ஆட்களோட டைஅப் பண்ணுறது, அவங்க மூலியமா வந்து நல்ல வருமானங்கள், நிறைய தொடர்புகள், வெளிநாடுகளுக்கு பயணம் போகிறது, நீங்கள் சம்பாதிச்ச பணத்தை வெளிநாட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். மீடியா கிட்ட பேசும்போது, உங்களை பற்றி பேசும்போதோ இல்லை உங்கள் கட்சியை பற்றி பேசும்போதோ ரொம்ப கவனமாக பேசணும். குரு ஆறில் மறைஞ்சிருக்கு, ரெண்டை பார்க்குது, அதனால திடீர்னு கோவப்பட்டு பேசக்கூடாது. அதனால சப்போர்ட் இழந்துரும். அது மாதிரி கட்சி தலைமையோட உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத யோசிச்சு செஞ்சனாலே போதுமானது. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இந்த கோர்ட்டு கேஸு வழக்குகள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு. ரொம்ப நாளாகவே ஒரு கேஸ் நடந்துட்டு இருக்கு, எனக்கு வரமாட்டேங்குது, அது இது ஃபேவராக வரலை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்கன்னா இந்த டைமில் அந்த கேஸ் முடிஞ்சு என்ன ஆகும்னா உங்களுக்கு ஃபேவராக மாறுறதுக்கு உண்டானது. உங்கள் மேலே யார் கேஸ் போட்டிருந்தாலும் அது வந்து உங்களுக்கு ஃபேவராக மாறுறதுக்கு உண்டானது. கோர்ட்டு கேஸு பிரச்சனைகள்லேருந்து உங்களுக்கு வந்து சாதகமாக அமைகிறதுக்கு உண்டான அமைப்புகள். அதே மாதிரி நீங்கள் வந்து இந்த சொத்து சேர்க்கை அப்படிங்கிறது இருக்குல்ல, உங்களுடைய தாய்வழி சொத்துக்கள்லாம் வரதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. அதே மாதிரி போலீஸ் ஸ்டேஷன், இந்த மாதிரி கோர்ட்டு, இந்த மாதிரி வழக்குகளில் சிக்கிக்காமல் இருக்கிறது நல்லது. பொதுவாக இந்த காலகட்டத்தில் யாருக்கும் ஜாமீன் போடாதீங்க. கணவன் மனைவியுடைய பிரச்சனைகள் வந்தால் ரொம்ப ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணி அமைதியாக போகிறது நல்லது. திருமணம் ஆகுமான்னு கேட்டால் குரு ஆறுக்கு வந்திருக்காரு, அதனால திருமண பிராப்தம் அப்படிங்கிறது இந்த ஒன்றரை மாத காலகட்டத்தில் இல்லை. ஆறாம் இடத்துக்கு இருக்கனால குருவோடைய அனுகிரகமும் வந்து இல்லாதனால புத்திர பாக்கியமும் பெருசாக உங்களுக்கு அந்த இடத்த அஞ்சாம் இடத்தையோ அல்லது அஞ் ஐந்தோட இடத்துக்கோ எதுக்குமே வராதனால அதுவும் வந்து உங்களுக்கு இல்லை. பட் ஆனால் குரு வந்து இந்த இது வந்து ஒன்றரை மாத காலகட்டம் தான், ஆனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். பொதுவாகவே வந்து பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது கும்பராசிக்கு இருக்குது. ஆறாம் இடத்துக்கு வந்தாலுமே பொருளாதார வளர்ச்சி இருக்குது. கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருந்து உங்களை குரு காப்பாற்றுவார். பொதுவான வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிலேஷன்ஷிப்பு மற்ற எல்லா விஷயங்களையும் கவனமாக இருக்கணும். எப்போவுமே குருவோடைய அனுகிரகம் இல்லாத போது, குருவோடைய பார்வை இல்லாத போது கவனத்தோட ஒரு ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனைங்கிறது எப்பவுமே இல்லை. அதே மாதிரி நிறைய பாசிட்டிவான பீப்புள் கிட்ட பழகுங்க, பாசிட்டிவாக இருங்க. உங்களை வந்து மட்டம் தட்டுறவங்க கிட்ட, நெகட்டிவாக இருக்கவங்க கிட்டலாம் தூர தள்ளிடுங்க. அவங்க வந்து உங்கள் மேலே பொறாமையாக சொல்கிறாங்கன்னு மனசில் நீங்கள் நினச்சிட்டு அது எவ்வளோ பெரிய உறவாக இருந்தாலும் சரிங்க, அது எவ்வளோ பெரியவங்களா இருந்தாலும் சரி, உங்களை ஒருத்தவங்க மட்டம் தட்டுறாங்கன்னா அவங்க கிட்டேருந்து நீங்கள் கேப் விட்டு இருக்கிறதா நல்லது. அதுதான் உங்களுக்கும் உங்களோட வளர்ச்சிக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் வந்து ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, கட்டாயம் நான் ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.